வீடியோ பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம். Lovely Chef மூலியமாக உங்கள்கிட்ட அறிமுகம் ரொம்ப சந்தோஷம். நம்ம இன்னைக்கு வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? மணத்தக்காளி கடைச்சல் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. வயிறு புண்ணாக இருக்குது, இல்லை வயிறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த மணத்தக்காளி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் நான் மணத்தக்காளியை வச்சு ஒரு கடைச்சல் மாதிரி பண்ணியிருக்கேன். நல்லா ஹெல்த்தியானது, ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நல்லா தொக்கு மாதிரி பண்ணியிருக்கேன். பாருங்கள், வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவே மருந்து, நல்லா உணவாக மருந்தான பொருளாக சாப்பிடுவோம். Thank you. இப்போ மணத்தக்காளியை கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், அப்படியே ஒன்று ஒன்றா ஆஞ்சி வச்சுக்கணும். இதை வந்து வேக விட போகிறோம். வேக விட போகும்போது அது என்னென்ன தேவையானதுன்னு நான் காமிக்கிறேன். நல்லா ஃபுல் ஃபுல் வேக்காடு விட்டுணும். நான் அதுக்கு என்னென்ன தேவையானதுன்னு காமிக்கிறேன். இப்போ இது ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுடலாம். நல்லா கட் பண்ணி போட்டுடலாம். இந்த வெங்காயத்தை ஃபுல் பாயிலிங்கு இந்த கீரையே போட்டுடலாம். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு தக்காளியை ரஃப் ரஃப்பாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மேலே இருக்கிறத எடுத்துடணும். என்னன்னா அது எடுத்தால் தான் ஸ்டோன், அது எதுக்கு எடுக்கிறாங்கன்னா அதில் வந்து ஸ்டோன் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து கல் உள்ளே சேர்ந்துருமா. அதனால் எப்பவும் யூஸ் பண்ணும்போது மேலே இருக்கிறத எடுத்துருங்க. ரஃப்பாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி போட்டுட்டேன். பூண்டு ஒரு நாலு பல்லு பூண்டு தோல் நீக்கி இது மாதிரி ரெண்டாக கீறி போட்டுடுறேன். உப்பு தேவையான அளவு, ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா ஒன் பை ஒன் பை டூவாக கீறிட்டு நாலாக இது போட்டுருங்க, போதும். உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு கை பாசிப்பருப்பு என்ன பண்ணிட்டேன், பாயில் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா மலர்ந்து பாயில் பண்ணி வச்சிருக்கேன். இதை யூஸ் பண்ணுவேன், என்னன்னு காமிக்கிறேன். இதை பாயில் பண்ணலாம். இப்போ இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இது ஒரு ரெண்டு விசில் வர மாதிரி தான். கொஞ்சோண்டு வேணுமா லைட்டாக புளி போட்டுக்கோங்க. லைட்டாக புளி போட்டுக்கலாம். இதை மூடிட்டு அப்படியே பாயில் ரெண்டு விசில் வர மாதிரி ஃபுல் பாயிலிங் ஆகட்டும்.
ஸ்டீம் போகிற வரையும் அப்படியே உள்ளே இருக்கட்டும். இப்போ இந்த கீரை நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ ஒரு மத்து போட்டு இதை ஒரு கடை கடைய போகிறோம். எப்படி என்ன பண்ண போகிறேன்னு பாருங்க. இப்போ இதை நான் கடைக்கிறேன். இப்படி போட்டு நல்லா கடைங்க. அப்படின்னா மிக்சி இல்லாதப்ப இது இல்லாதப்ப இது மாதிரி மத்தை போட்டு தான் கடை வாங்கலாம் அந்த காலத்துலனா. இப்போல்லாம் மிக்சி வந்ததுக்கப்புறம் இந்த மத்தை பற்றி தெரியல. ஆனால் அந்த காலத்தில் வீட்டில் இருக்கவங்க வந்து இதுதான் மத்துன்னு சொல்லுவாங்க. இந்த மத்தை வச்சு யூஸ் பண்ணி தான் கடைஞ்சி எந்த ஒரு பருப்பு வேகலையோ ஏதோ ஒன்று வேகலாட்டினா இதுதான் கடை வாங்கலாம். இப்படி வச்சு இப்படி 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 பண்ணுவாங்களாம். இந்த கீரை கடை கடைஞ்ச கீரை இப்படி தான் பண்ணுவாங்களா. சூப்பராக இருக்குமா, நல்லா இது பண்ணி சூப்பராக இருக்கும். அந்த கீரை கடைஞ்சிட்டேன். ரொம்ப கடையில் ஓரளவுக்கு தான், பாதி அளவுக்கு தான் கடைஞ்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் பெண்ட் பண்ணலாம். அதை வந்து ரைஸில் போட்டு பரட்டி இது லைட்டாக ரைஸ்க்கு வந்து சைடில் சைட் டிஷ்ஷாக வச்சு தான் சாப்பிட போகிறோம். அதுக்காக நான் இது பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த ஒரு கை நான் ஒரு கை இது போட்டுருக்கேன். என்னது தால் இருக்குல்ல, என்ன தால்னா பாசிப்பருப்பு வந்து வேக போட்டு வச்சிருக்கேன். நல்லா ஓரளவுக்கு வேக போட்டு வச்சிருக்கேன். இந்த பாசிப்பருப்பை அந்த இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு தாளிப்பு போட்டு போகிறேன், காமிக்கிறேன். இப்போ இந்த பூண்டை இடிச்சுக்கலாம், நல்லா இடிச்சுக்கலாம். ரொம்ப இடிக்க வேணாம், லைட்டாக இடிச்சா போதும். இது மாதிரி இடிச்சு போட்டு பண்ணுறதுனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சியில் போட்டு அப்போனா இடிச்சு போட்டு அம்மியில் போட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. இது மாதிரி மத்து யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். போதும், இடிச்சது போதும். இப்போ இந்த அந்த இதில் வந்து தாளிச்சு போட வேண்டியதான். நான் காமிக்கிறேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இப்போ ஒரு எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது தாளிச்சு போடுற ரொம்ப யூஸ் பண்ணால் வெங்காயம் போட்டோம், தக்காளி போட்டோம். அந்த கீரை பாயில் பண்ணும்போது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, உப்பு போட்டோம். கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். வேணும்னு லாஸ்ட்டில் உப்பு பார்த்துக்கலாம். இது தாளிப்பு மட்டும் தான் பண்ண போகிறோம். அப்படியே ஸ்டெப் இது என்ன கடல் எண்ணெய், கடல் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம். இப்போ கடல் எண்ணெய் நான் யூஸ் பண்ண சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிச்சு, கொஞ்சோண்டு ஜீரகத்தை போடலாம். ஜீரகம் நல்லா காயிடும். ஜீரகம் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சு இப்போ அந்த பூண்டு போட்டுடலாம். இடிச்சு வச்சிருக்கோம்ல அந்த பூண்டை போட்டுடலாம். லைட்டாக செவந்தா போதும், கருக விட்டுறக்கூடாது.
பூண்டு சூப்பராக ஸ்மெல் அடிக்குது. அடுத்த கருவேப்பிலை போட்டுடலாம். இந்த காஞ்ச மிளகா கொஞ்சம் போட்டுடலாம். சும்மா தாளிப்புக்கு மட்டும் லைட்டாக காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், அந்த கீரையை கொட்டிடலாம். இந்த கீரை கடைஞ்சி போட்டுங்க, அந்த கீரையை கொட்டிடலாம். கீரையை கொட்டியாச்சு. இந்த பாசிப்பருப்பு ஒரு கை பாசிப்பருப்பு பாயில் பண்ணி வச்சுக்கேன், அந்த பாசிப்பருப்பையும் போடலாம். இது ரொம்ப இதாக தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கணும். அந்த பாசிப்பருப்பு ஒரு கை பாசிப்பருப்பு அதை போட்டுடலாம். அந்த பாசிப்பருப்பு கொஞ்சம் போட்டேன். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் லைட்டாக பெருங்காயத்தூள் பவுடர் போட்டுங்க போட்டுக்கோங்க. இது அப்படியே ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கிண்டிடலாம். கிண்டி ரெடி ஆனதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஓகே, கிண்டி கிண்டி ஆயிடுச்சு. எல்லாம் பண்ணி இப்போ லைட்டாக சூடானோன்னா ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்ப நல்லது, வயிற்று புண்ணு ஆற்றும். ரொம்ப மணத்தக்காளி கீரைங்கிறது ரொம்ப ஹெல்த்தியானது. வயிற்று புண்ணு ஆறும் ஆற்றும். அப்புறம் வந்து நல்லா டேஸ்டியான ஃபுட்டு, ஹெல்த்தியானது. வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நான் உப்பும் பார்த்துட்டேன், கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, நல்லா போட்டுட்டேன், கரெக்டாக இருக்குது. இப்போ ஆஃப் பண்ணிட்டு நான் உங்களுக்கு டெக்கரேஷன் பண்ணிட்டு காட்டுறேன். சூப்பராக பண்ண மணத்தக்காளி மசியல் ரெடி. பாருங்க, ரொம்ப ஹெல்த்தியானது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, செம்மையாக இருக்கும். வீட்டில் இருக்கும்போது இது மாதிரி டைமில் வீட்டில் நிறைய பேர் இது மாதிரி வெளியில் போகாமல் இருப்பாங்க. அது மாதிரி இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ஹெல்த்தியானதை சாப்பிடுங்க. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லவ் விஷயம் பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.